என்னடா சொல்ற? ஆமாண்ணா, அந்த பரத்து பயிலும் அந்த தேன்மொழியும் வயலில் நின்று அவ்வளோ கொஞ்சம் கொலாவுறாங்க. கல்யாணம் முடிவு பண்ணிட்டாங்களாம் அவங்க வீட்டில். பொண்ணு பார்க்க வர்றதை பற்றியும் பேசிக்கிட்டு இருந்தான். அதை மட்டுமா பார்த்தேன், கன்றாவி என்னென்னவோ பண்ணிக்கிட்டு நின்றுச்சுங்க. நல்லா தெரியுமா, கல்யாணம் பேசி முடிவு பண்ணிட்டாங்களா? பரத் அப்பங்காரன் ஒத்துக்கிட்டானா என்ன? ஒத்துக்கிட்டாராண்ணா. ஒத்துக்கிட்டதுனால தான் அந்த பையன் திமிரா வந்து இன்னைக்கு அந்த புள்ள கையில் தாலியெல்லாம் கொடுத்து ஒன்றை தான் கட்டிப்பான்னு சத்தியம் பண்ணிட்டு போயிருக்கான். அந்த அளவுக்கு போயிட்டாங்களா? அப்போ நம்ம வேலையை பார்த்துட வேண்டியதான். என்னண்ணா ஏதோ சஸ்பென்ஸாகவே வச்சுருக்கீங்க, என்ன விஷயம்னு ஒன்றும் சொல்ல காணோமே. இதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்லாமல் இருப்பேனா? என்னைக்கு அவளை பொண்ணு பார்க்க வராங்க? அதை பற்றி அவன் எதுவும் சொல்லலைண்ணா. தேதி குறிச்சிருக்காங்கன்னு தான் சொன்னான். என்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னுலாம் தெரியல. என்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு எப்படியும் செய்தி வெளியில் வரும். அந்த செய்தி வெளியில் வந்ததுக்கப்புறம் என்கிட்ட சொல்லு. என்னென்ன பண்ண போறீங்க? டேய் மூடுமுட்டி, பரத் அப்பக்காரனை பற்றி உனக்கு தெரியாது. அவனுக்கு கௌரவம் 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 மட்டும்தான் முக்கியம். மற்றபடி காசு பணத்துக்கோ வசதி வாய்ப்புக்கோ அவன் முக்கியத்துவம் கொடுக்குறவன் இல்லை. அதனால பொண்ணு பார்க்க தானே வராங்க. பொண்ணு பார்க்குற அன்னைக்கு பொண்ணு இருந்தா தானே பார்ப்பாங்க. என்னென்ன சொல்றீங்க? நீ சொல்லுடா, உனக்கு தேன்மொழி மாதிரி ஒரு புள்ள பொண்டாட்டியா கிடைச்சா என்ன பண்ணுவ? என்ன அந்த புள்ள நீங்க ஆசைப்பட்ட புள்ள, என்ன இப்படி கேக்குறீங்க? அவ எப்ப பரத்து கூட பேசினான்னு சொன்னியோ அன்னைக்கே என் மனசுல இருந்து தூக்கி அடைச்சிட்டேன். எனக்கு அவ தேவையில்ல. எனக்கு வரப்போறவளுக்கு நிறைய தகுதி இருக்கணும். அந்த தகுதி இவளுக்கு இல்லை. இப்ப சொல்லு, அந்த மாதிரி ஒருத்தி உனக்கு பொண்டாட்டியா வந்தா உனக்கு சந்தோஷமா? அண்ணா கும்பிடு போட்டு கட்டிட்டு போவேன். அவளை பார்த்தா எவன் தான் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவான். அவ்வளோதான், அவ இனிமேல் உன் பொண்டாட்டி தான். என்னென்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் விளங்கலையே. பொண்ணு பார்க்க வர்றது என்னைக்குன்னு மட்டும் சொல்லு, அன்னைக்கு நான் உனக்கு செய்தி சொல்றேன். அண்ணா கண்டிப்பா அந்த புள்ளைய எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா? ஊரே சேர்த்து ஜாம் ஜாம்னு உன் கல்யாணத்தை நடத்தி வைக்கிற அளவுக்கு நான் பண்றேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. இனிமேல் தேன்மொழி உனக்கு தான். உண்மையா என்ன சொல்றீங்க? உண்மையாக தான் சொல்றேன். நான் சொல்றதை மட்டும் நீ அன்னைக்கு செய். அவ கண்டிப்பா உன் பொண்டாட்டி தான். நீங்க சொல்லி நான் ஒரு விஷயத்த செய்யாம இருப்பேனா? கண்டிப்பா செய்யறேன். ஏய், ஊர்லேருந்து வர்றதுக்கும் உனக்கு இவ்வளோ நாளா? என்னைக்கு ஃபோன் பண்ணா என்னைக்கு வர?
ஃபஸ்ட்டு இந்த ஏ என்ன அப்படின்னு பேசுகிறத நிறுத்துன்னு. நீலாம் ஒரு அண்ணன், தங்கச்சிக்கிட்ட பேசுகிற மாதிரியா பேசுகிற?
எல்லாம் இந்த மரியாதை போதும் பொட்ட பிள்ளைக்கு. ஒழுங்கா உள்ள போ.
அதிகாரத்தெல்லாம் வேற எவள்கிட்டயாவது போய் பேசுன்னா உனக்கெல்லாம் பயப்படுறாள் நான் கிடையாது.
முதல்ல உன் திமிர அடக்குறேன்டி. உன்னை பேக் பண்ணி வெளியில அமிச்சாதான் இந்த வீட்டில் எனக்கு நிம்மதி.
ஏன் இப்போ மட்டும் நான் சொல்கிறத கேட்டுட்டு நிம்மதி இழந்து போய் உக்காந்துருக்கேன்?
இவ்வளோ திமிர ஆகாதுன்னா ஒரு பொட்ட பிள்ளைக்கு.
அவனும் அந்த பொட்டை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு சொல்கிறத நிறுத்து. உனக்கு எந்த விதத்துலையும் நான் குறைஞ்சவ கிடையாது.
ஆமாம்மா, குறைஞ்ச வழியில தான். ஒழுங்கா உள்ள போ. நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க. போய் அதுக்கு என்ன புடவை கட்டலாம்னு யோசி. முதல்ல இந்த சுடிதாரெல்லாம் கைட்டு கிடச்சிட்டு.
வந்தவனே உன் மூஞ்சிலேயே நான் முழிக்கணும். ஐயோ கடவுளே, இதுக்கப்புறம் நாள் எப்படி போக போதோ ஊரில்.
அதெல்லாம் நல்லாவே போவும். வாயை மூடிக்கிட்டு உள்ள போற வழியை பாரு.
என்ன பாஸ், உங்க தங்கச்சி உங்களை இவ்வளோ இழுத்து பேசிட்டு இருக்காங்க, நீங்களும் கம்முன்னு இருக்கீங்க? வாய் கொஞ்சம் கூடிடுச்சு, சும்மா திமிர் எடுத்து போய் ஆடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு தான் அந்த எம்எல்ஏ பையன் இருக்கான்ல, அவன் தான் நாளைக்கு பொண்ணு பார்க்க வரான். வீட்டில் இருக்கிறவளே தான் நம்ம பேச்சு கேட்க மாட்டாளே, முதல்ல இவ்வளோ வீட்டிலேருந்து துரத்தணும். பாஸ், நான் கேள்விப்பட்டேன் அந்த எம்எல்ஏ பையன் கொஞ்சம் சரியில்லை தான். அந்த பயலுக்கா தங்கச்சி கொடுக்க போறீங்க? எந்த பையன் இப்போ ஊர் உலகத்தில் நல்லா இருக்கான்? இவன் மட்டும் நல்லா இருக்கிறதுக்கு எல்லாம் கல்யாணம் ஆனா அவன் திருந்திப்பான். அப்படி திருந்திட்டு போட்டோம். அந்த எம்எல்ஏ பயலுக்கு இந்த பொண்ணுலையே கொடுத்தாதான் நம்மளுக்கும் வசதி வாய்ப்பு செல்வாக்கு எல்லாம் கூடும். அதுக்கு வேற வழி இல்லை, இவளை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். என் தங்கச்சி தான், அவன் ஒழுங்கா வச்சலன்னா நான் என்ன விட்டுறவா போறேன்? போய் மண்டையை சீவிட மாட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பாஸ். எல்லாம் யோசிச்சாச்சு யோசிச்சாச்சு. வாய் பேசிட்டு போனதை பார்த்தல, இவெல்லாம் போனா அவன் திருந்திருவான், இவ வாய் பேசியா அவனை திருத்திடுவா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிடுவானுங்க.
ஏன் கிழவி, மணி பத்துக்கு மேலே ஆக போகுது, நீ எங்கே போன? இப்போதான் வரேன். அது ஒன்றும் இல்லடி, நம்ம பரத் இருக்கான்ல. ஆமாம், பாரத் அண்ணன் இங்கே வருவாரே. இந்த பரத் பையன் லவ் பண்ணுறான்ல, அந்த பிள்ளைய இப்போ தான் அவனுக்கு பேசி முடிச்சுட்டு வரோம். அந்த அண்ணன் லவ் பண்ணுறாரா? நம்பவே முடியல. எடி உனக்கு தெரியாதா? நம்ம தேன்மொழி டீச்சரு நம்ம மீனாட்சிக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வருவாளே, உங்களே லவ் பண்ணுறாரு? எடி இன்னைக்கு நேற்று லவ் இல்லடி, அவன் சின்ன பிள்ளையா இருக்கிறதுலேருந்து நம்ம மீனாட்சி எப்படி ஆகாஷ் லவ் பண்ணாலும் அந்த மாரி அந்த பிள்ளையும் அவனும் இந்த நாள் வரைக்கும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியில சொன்னதே கிடையாது. எப்படி ஒரே ஊரில் இருக்காங்க, எவ்வளோ பேசி பழகணும்னு ஆசையாக இருந்திருக்கும், அதெல்லாம் எதுவுமே இல்லையா? எட்டி அதெல்லாம் கிடையாது. என் பேரன் அந்த விஷயத்தில் எவ்வளோ சூப்பர் தெரியுமா? அந்த பிள்ளைய சின்ன பிள்ளையிலேருந்து லவ் பண்ணுறான். ஆனால் இது வரைக்கும் அவன் லவ் அவகிட்ட சொன்னதே இல்லை. அப்படி அந்த பிள்ளைக்கு அப்பா அம்மான்னு யாரும் கிடையாதுமா. அவங்க அண்ணனும் அவங்க அப்பா தான் தான் வளர்த்துக்கிட்டு வராங்க. அந்த பிள்ளை என்னதான் பிடிச்சிருந்தாலும் அந்த பிள்ளை நல்ல நிலைமைக்கு படித்த ஆளாகணும்னு அவன் ஆசைப்பட்டான். அதுக்கான வழிகாட்டுதலெல்லாம் எட்டாலேருந்து யார் மூலயமா நடக்கணுமோ அவங்க மூலயமா நடத்திடுவான். அந்த பிள்ளை நல்லா படித்து இப்போ கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு போயிடுச்சு டீச்சராக. இப்போ தான் அந்த பிள்ளைய பற்றி வாயே திறந்திருக்கான். அந்த பிள்ளைகிட்ட என்னன்னு கூட பேசுகிறான். இப்படிலாம் இருக்க முடியுமா மச்சி? இருக்க முடிஞ்சது அவனால். வைராக்கியமாக இருந்துட்டான்ல இவ்வளோ நாளா. சரி, இப்போ தான் அவன் கல்யாணத்தை பண்ணி வைக்கும். சரி, ஆகாஷுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, கார்த்தி பயலுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இவன் சோடி அவன். சரி, அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணுவோன்னு சொல்லிட்டு தான் அவங்க அப்பா கிட்ட போய் பேசணும். அவங்க அப்பா சரின்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் பெருசாக காசு பணத்தெல்லாம் எதிர்பார்க்க மாட்டார். கௌரவமாக இருக்கணும் குடும்பம், நல்ல பொண்ணாக இருக்கணும், இதை மட்டும்தான் எதிர்பார்ப்பான். இப்போ என்னாச்சு கல்யாண விஷயம்? அதான் பேசி முடிச்சாச்சுடி. கையோட என்னைக்கு பொண்ணு பார்க்க போகிறதுன்றதையும் கையில் குறிச்சிட்டு வந்தாச்சு. இன்னும் ரெண்டு நல்ல பொண்ணு பார்க்க போகலான்னு சொல்லியிருக்காரு சோசியர். நல்லா நல்லா பார்த்துட்டு. பரவாயில்ல, சூப்பர். இந்த காலத்தில் யார் லவ் பண்ணுற பொண்ணை படிக்க வச்சு அவள் ஆளாக்கி அந்த குடும்பத்துக்கு கெட்ட பேர் இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு வராங்க. இவர் கொஞ்சம் வித்தியாசமான கேரக்டர் தான் போல. ஆமாம், வித்தியாசமான கேரக்டர் தான். ஆமாம், அந்த கதையை விடுவோம். அடுத்தது உன் பேரன் கதைக்கு வா. என்ன நேற்று நைட்டு பத்து மணிக்கு ரூமில் போனவன் இன்னைக்கு நைட்டு பத்து மணி ஆகுது, இன்னும் வெளியே வர காணுமே. டேய் புள்ளைவள கண்ணு வைக்காதடி, ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தானே பொண்டாட்டி கூட ஒன்று சேர்ந்துருக்கான், ஏதாவது ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரொமான்ஸா? என்னடி இவ்வளோ கேவலமாக ஏற்று கேட்குற? ரொமான்ஸ் தான். ம், அப்படிப்பட்ட கேரக்டர் உன் பேத்தியும் கிடையாது, உன் பேரனும் கிடையாது. என்ன கன்றாவி பண்ணிக்கிட்டு இருக்கானோ? ஒருவேளை அசதியில் தூங்கிட்டு இருப்பானோ?
ஏட்டி ரொமான்ஸும் பண்ண மாட்டாங்கிற, அப்புறம் எந்த அசதியில்லாம தூங்கிட்டு கிடக்குறான்? அதான் கேள்வி எனக்கும் தெரியல. நான் வேணா போய் எட்டி பார்த்துட்டு வரட்டுமா? ஏட்டி இப்போ அசிங்கமாக கெட்டுருவான் பார்த்துக்க. ஏன் கேள்வி நீ வேற இரு. எங்கள் அத்தை எப்படியும் வீட்டை சுற்றி சுற்றி இந்நேரம் பத்து ரவுண்டு வந்திருப்பாங்க கோயிலை சுற்றி வர மாட்டுக்கு. எங்கள் அத்தை கிட்ட கேட்டால் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிரும். ஏன் மீனாட்சி ரூம் லாக் பண்ணியிருக்கா, இல்லை மீனாட்சி ரூமுக்கு காப்பி கிப்பி கொடுக்க போனாங்களான்னு. எப்படி என் கையில் ஒரு காப்பி கப் இருக்குது, மீனாட்சி கைக்கு ஒரு காப்பி கப்பு வேற ஆகாஷ் கொடுக்க சொல்லி கொடுத்தான். அந்த காப்பி கப்பை தூக்கிட்டே தான் எங்கள் அத்தை அலையுது. அதனால அந்த காப்பி கப்பில் இந்நேரம் காப்பி போட்டு அவளுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கும். என்ன சங்கதின்னு கேட்போம். சரி கூப்பிடு. அத்தை.
இல்ல மருமகளே, என்ன வேணும்? காலையில உனக்கு பூரி சுடட்டுமா இல்ல பொங்கல் செய்யட்டுமா?
தெரியாம இவளுக்கு மாசமா இருந்தப்ப நம்ம எல்லாத்தையும் சுட்டு போட்டுட்டோம். எல்லாத்தையும் மறந்துட்டா. ஆனா அதை மட்டும் மறக்கல. நம்ம என்னென்ன செஞ்சோமோ அது எல்லாத்தையும் அவள் மருமகளுக்கு அவள் செஞ்சு போடணும்னு நினைக்கிறா. ஆனா இவ்வளோ பண்ற அழும்பு தாங்க முடியலம்மா. அத்தை எனக்கு பெரட்டிட்டு பெரட்டிட்டு வருது. எனக்கு இட்லியே போதும்னா.
பெரட்டுனாலும் உருட்டுனாலும் சாப்பிட்டு விட்டு வாந்தி எடு மருமகளே, தெம்பா. இல்லைன்னா உள்ள இருக்கிற குட்டி கார்த்திக்கு பத்தாது பார்த்துக்க. ஏன்னா என் பெரிய கார்த்தி என் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது நான் பூரி, அப்பொங்கல், இடியாப்பம், அப்பச்சி, சொச்சி எல்லாத்தையும் தின்னேன். அதனாலதான் என் கார்த்தி உள்ள நல்லா கொழு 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 கொழுன்னு வளர்ந்து பிறக்கும் போது நல்லா மூன்றரை கிலோ இருந்தான் பார்த்துக்க.
அத்தை இதெல்லாம் மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னா நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஞாபகம் மறதி வந்து போச்சுல.
அது தெரியல மருமகளே. ஆனா எனக்கு அப்பப்ப வாயில வர்றது மட்டும் நான் பேசுவேன். அதெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு மட்டும் நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனா இப்ப நான் சொன்னது சரிதானோ?
ம் சரிதான்.
காப்பி கிப்பி தீந்து போச்சா மருமகளே? இன்னும் கொஞ்சம் குண்டான்ல கிடக்கு, எடுத்துட்டு வந்து இந்த கப்பில ஊத்துட்டா நீ குடிச்சுக்கிட்டே இரு. அதுக்குள்ள அத்தை உனக்கு இட்லி சுட்டு நல்ல கார சட்னியா அம்மியில வச்சு அரைச்சி வாய்க்கு ருசியா எடுத்துட்டு வரேன்னு.
எட்டி ராசாத்தி, நான் பின்னாடி இருக்கேன். என்ன பாத்தியா பார்க்கலையா?
ஐயோ அத்தை, நீங்க இது மேலதான் உட்காந்துருக்கீங்களா? நான் உங்களை காலையிலேருந்து தேடணும் பார்த்துக்குங்க. உங்களுக்கும் ஒரு காப்பி கப்பு உங்க புள்ளைய வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இனிமேல் எல்லாருக்கும் காப்பி கப்புல தான் தெரியுமா?
என் புள்ள ஒரு கூறு கட்டவன். நீ சொன்னு எல்லாருக்கும் காப்பி கப்பு வாங்கிட்டு வந்திருக்கான் பாத்தியா? அவனை சொல்லணும். ஏண்டி இந்த காப்பி கப்பில் காப்பி குடிச்சா நீ இவ்வளோ பேருக்கும் கால் லிட்டரு கால் லிட்டருன்னு போட்டினா கூட நைட்லேருந்து காப்பி போட்டால் தானடி காலையில் கொடுக்க முடியும்.
அதான் அத்தை, நைட்டை நான் தூங்க போகும்போதே பாலை ஊற்றி வச்சிருவேன். தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள கொதிச்சு நான் அஞ்சு லிட்டர் பாலும் அப்புறம் ஏந்து சூடாக காப்பி போட்டுக்கிறேன் பார்த்துக்குங்க.
அடி பாவி மாவல, பால் வாங்கி குடும்பத்தை அழிச்சிருவா போல் இருக்கே. ஏட்டி அதுலலாம் வேணாம், நீ எப்பயும் போல டம்ளர்லேயே கொடு. நீ மட்டும் வேணாம், அந்த கால் லிட்டர் டம்ளர்ல ஊற்றி குடி.
உங்களுக்கு யாருக்கும் வேணாமோ?
தாயே வேணாம்.
அப்புறம் சொல்லுங்க அத்தை, உங்களுக்கு பூரி வேணுமா, பொங்கல் வேணுமா, இட்லி வேணுமா?
எனக்கு சோறே வேணாம், இன்னைக்கு நான் விரதம்.
அப்படியா அத்தை? காலையில மட்டும் விரதமா இல்ல மதியானத்துக்கும் விரதமா? சொல்லிவிடுங்க. அரிசி அளவு கம்மியா போடுவேன் பாத்துக்குங்க.
ஏட்டி உங்க அம்மா கறி பைத்தியமாக்கிறதுக்குள்ள என்ன சரின்னு கேளுடி. அத்தை
மருமகளே இதோ சட்டினி அரைக்க போயிட்டேன். அதுக்குள்ள எங்க மாமியார் கூட்டதுனால செத்த நேரம் பேச போயிட்டேன்.
அம்மா, இந்த மீனாட்சி எழுந்துட்டாளா?
இன்னும் இல்லையே மருமகளே. அவளோட காப்பி கப்பில் காப்பி போட்டு வச்சு காப்பி ஆறி போய் நாறி போச்சு. ஆனா அவ எழுந்து வர காணோம். இந்த லட்சணத்துல நைட்டு என்கிட்ட சொல்லிட்டு படுத்தா, எம்மா காலையில ஏதோ எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, அந்த மீட்டிங்குக்கு நான் காலையில கிளம்பி போகணும், அதனால என்னை எழுப்பி விடுமா நீ எந்திரிக்கும் போதே அப்படின்னு சொன்னா. நானும் வாச தெளிக்கும் போதே எழுப்புறதுக்கு போனேன். மீனாட்சி மீனாட்சி என்ன எந்திரிக்கல.
அப்புறம் திறந்து தான் இருக்கா?
அது திறந்து தானே கிடக்கு, அது எங்க சாத்தி இருக்கு? அதனால தானே நான் போய் எழுப்புனேன்.
ஆமாம், உங்கள் மாப்பிள்ளை எங்க ஊரில் இருக்காரா?
ஏன் மருமவன் நேத்தியே என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டாரு, இனிமேல் நான் ஊரை விட்டு போக மாட்டாத்தன், இனிமேல் ஏன் மாப்பிள்ளை ஊரை விட்டு போயிடுவாருன்ற மனக்கசத்தம்லாம் எனக்கு கிடையாது.
நல்ல கஷ்டம். சரி ஓகே, அதுவும் இருக்கட்டும். ஆமாம், உங்கள் மருமகன் எங்க ஆளை காணோம்?
மருமகனும் அங்கதானே ரூம்ல தூங்குறாரு.
மீனாட்சி ரூம்லையா தூங்குறாரு?
ஆமா மருமகளே, மீனாட்சி ரூம்ல தான் தூங்குறாரு.
ஏ, இது ஒரு ரெண்டு கதவை சாத்திட்டு தூங்காதாடி. அம்மாச்சி இரு முழுசா கேட்போம். மகன் எங்கே தூங்குறாரு? உங்கள் மருமகன் எங்கே தூங்குறாரு?
மருமகளே அதான் ரூம்ல
அதான் ரூமில் எங்கே தூங்குறாங்க?
பெட்ல.
அத்தை, காலையில் எனக்கு ஏற்கனவே கிறக்கமாக இருக்கத்த, நீங்கள் வேற கிறக்கமாக்காதீங்கன்னு தெளிவாக பதில் சொல்லுங்க. மீனாட்சி எந்த இடத்துல படுத்து தூங்குறா? உங்கள் மாப்பிள்ளை எந்த இடத்துல படுத்து தூங்குறாரு?
ஆ இப்படி விவரமா கேளு சொல்றேன்னா. இப்ப சொல்றேன். மீனாட்சி புள்ள பெட்டில் தூங்குது, ஆனா மாப்பிள்ளை பெட்ல இருந்து உருண்டு கீழே ஊந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
கீழே விழுந்துட்டாரா?
ஆ நான் தான் எழுப்பி மாப்பிள்ளைய கேட்டேனே, என்ன மாப்பிள்ளை கீழே கீழே ஊந்துட்டீங்களா, இப்படி தொத்திக்கிட்டு தூங்குறீங்களே, அதுவும் புள்ள காலை பிடிச்சி இழுக்கிறீங்க, புள்ளையும் சேர்ந்து கீழே ஊந்துற போது எழுந்து ஒழுங்கா படுங்கன்னு சொன்னேன்.
அதுக்கு அவன் என்ன சொன்னான்?
ஆனா நான் திரும்பவும் கேட்டேன், மாப்பிள்ளை கீழே ஊந்துட்டீங்கன்னா சொல்லுங்க, நான் வேணா உங்களை தூக்கி விட்டுட்டு போறேன், தூங்குற புள்ள காலை ஏன் பிடிச்சி இழுக்கிறீங்கன்னு கேட்டேன். கீழெல்லாம் உழலத்தை, சும்மா தான் படுத்திருக்கேன், நான் எந்திரிச்சு நல்லா படுத்துக்கிறேன், நீங்க போங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு நானும் கதவை சாத்திட்டு வந்துட்டேன் மருமகளே.
சரி அத்தை, நீங்கள் போய் எனக்கு கார சட்னி அரைங்க போங்க.
சரி மருமகளே, இதோ அஞ்சு நிமிஷத்துல அத்தை வந்துடுறேன்னு.
ம், சரிங்க அத்தை. டி என்னடி சொல்லிட்டு போற உங்க அம்மா காரி? எனக்கு ஒன்றும் விளங்கலையே. ஆகாஷுக்கு மொத மொத மீனாட்சி மேலே காதல் வந்ததே அவன் சின்ன வயசில் வாங்கி கொடுத்த கொலுசு. அவள் பிறந்த நாளப்ப கொலுசு கேட்டா, அப்போ அவன் வாங்கி கொடுத்தான். அந்த கொலுசை கைட்டாமலே இத்தனை வருஷமாக போட்டிருந்தான்ல. ஆமாம், அதை தான் ஊரில் மைக்லேயே சொன்னானே. இவளும் எல்லா வருஷமும் அவங்க அண்ணன் கொலுசு மாத்தமா கொலுசு மாத்தமான்னு கேட்கும்போது வேணான்னு தான் சொல்லுவா. கேட்டால் ஆகாஷ் மாமா வாங்கி போட்டதுன்னு. அவள் மூஞ்ச பார்த்தப்ப கூட அவனுக்கு அவள் மேலே காதல் வரல. அந்த கொலுசை எப்போ பார்த்தானோ அப்பிலேருந்து தான் அவள் மேலே ஒரு ஈர்ப்பு வர ஆரம்பிச்சது. ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு நம்ம வாங்கி கொடுத்த கொலுசை போட்டுட்ருக்காளே, நம்ம ஞாபகமாக இருந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவளை பற்றி அதிகமாக யோசிக்க ஆரம்பித்தான். அப்படி யோசிச்சு யோசிச்சு தான் அவளையும் பிடிக்க ஆரம்பிச்சது. அவளை பிடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த அந்த கால், பாதம், கொலுசு எல்லாத்தையும் பிடிக்க ஆரம்பிச்சது. அவன் அதிகமாக பேசினதே அந்த பாதத்துக்கிட்டையும் கொலுசுக்கிட்டையும் தான் சொன்னான். சரி, லவ் டைலாக் பேசிகிட்டு இருக்கான்னு நினச்சேன். நான் அத்தை சொல்கிறத பார்த்தா காலடியில தான் இன்னும் படுத்து தூங்கிட்டு கிடக்குறான் போல. இது என்னடி இப்படி பண்ணிட்டு கிடக்குதுங்க இதுங்க?
வீடு இப்போ தானே மச்சி சொல்லியிருக்கான் மனசில் இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வாழ்க்கையை நடத்த ஆரம்பிப்பாங்க. ஏதோ நீ ஒரு பிள்ளைய பெத்தெடுக்க போற, அதே மாதிரி உங்கள் அம்மா காரியம் நினச்சிட்டு கிடப்பாள்ல, நம்ம வீட்டுக்கு வந்த மருமவ ஒரு பிள்ளைய பெத்தெடுக்கணும்னு. ஆமாம் மச்சி, அம்மாவும் வீட்டுக்கு போனப்ப சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க, ஏதோ நீ ஒரு பிள்ளைய பெத்தெடுக்க போறடி, என்னதான் எங்களுக்கு பேர குழந்தை பாசனம் உன் வயிற்றுல வளர்கிற பிள்ளைய நினச்சாலும் கொஞ்ச நாள் தான் நாங்கள் ஆசைக்கு வச்சுக்க முடியுங்க. அதுக்கப்புறம் நீ உன் மாமியார் வீட்டுக்கு போய் தானே ஆகணும், அந்த வீட்டு வாரிசு தானே அது. என்ன இருந்தாலும் மீனாட்சிக்கு குழந்தை பிறந்தா தான் நாங்கள் இந்த வீட்டிலே வச்சிருக்க முடியும், அதை கொஞ்சம் முடியும். எங்கள் வீட்டுக்குன்னு ஒரு வாரிசு வரணும்ல, நான் பிரித்து பேசுகிறேன்னு நினச்சிக்காத அக்ஷயா, உங்கள் அண்ணனுக்கும் அன்னைக்கு நீ ஏதாவது சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சொல்கிற மாதிரியே அம்மாச்சி நடக்குது. நம்ம சொன்னால் ரெண்டு பேரும் ஏற்றுக்கிற நிலமையில இல்லை, அவங்களா புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது நல்லது நடந்தால் தான் உண்டு. பாப்போம், கடவுள் தான் கண்ணை திறக்கணும், இதெல்லாம் சொல்லி வர்ற விஷயம் இல்லை. இருக்கட்டும் அம்மாச்சி, இப்போ தான் ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே நம்ம அந்த ப்ரெஷரை போடக்கூடாது. பெரியவங்களோட விருப்பத்துக்காக வாழறதும் பெரியவங்களோட விருப்பத்துக்காக புள்ள பெற்றுக்கிறதும் லைஃப் கிடையாது அம்மாச்சி. ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் நானும் கார்த்தி மாமாவுமே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நீங்களாம் எங்களை வாழ்க்கையை ஆரம்பிக்க சொன்னப்போ நாங்கள் ஆரம்பித்தோம். எங்களுக்காக என்றைக்கு பிடிச்சதோ அன்றைக்கி தான் நாங்கள் வாழ்க்கைய ஆரம்பித்தோம். அந்த மாதிரி அவங்களும் என்றைக்கு ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறாங்களோ அன்றைக்கி வாழ்க்கையை ஆரம்பிக்கட்டும். அதுவும் சரிதான், இந்த காலத்து பிள்ளைவ எல்லாம் தெளிவாக தான் இருக்கீங்க.
ஹலோ சொல்லுடா ராம். எப்படி சார் ஆஃபீஸ் வர்ற முடிவில் இருக்கீங்களா இல்லையா? டேய் வந்துடுவேன் இன்னைக்கு. சொல்லு, என்ன காலையில் ஃபோன் அடிச்சிருக்க? என்னது காலையில் ஃபோன் அடிச்சிருக்கனா? டேய் மணி என்னன்னு தெரியுமா? என்ன மச்சான் ஆச்சு டைமு? எனக்கு தெரியலையே. எழுந்தேன், ஃபோன் வந்தோடனே எடுத்துகிட்டு வெளில வந்துட்டேன். ம் அப்படி தான் இருக்கும். இப்போ தானே நீங்கள் புது மாப்பிள்ளையாக இருக்கீங்க, ப்ரப்போசல்லாம் போட்டு ஒன்றும் முடியலடா வாழ்ம்பு. மணி பதினொன்று ஆக போகுதுடா எருமை. ஏய் என்ன சொல்கிற, மணி பதினொன்னா? ஐயோ. ஆமாம் சார், பதினொன்று தான் ஆகுது. நீங்கள் ஒன்றும் ஆஃபீஸ்க்கு வந்து கிழிக்க வேணாம். உங்களோட ஒர்க்கா ஆஸ் யூஷுவல் உனக்கு மெயில் பண்ணியிருக்கேன், அதில் பார்த்துட்டு அந்த ஒர்க்கை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிடு இன்னைக்கு. ஆமாம், இப்போ எதுக்கு இவ்வளோ ஷாக்கான? ரொம்ப நாள் கழிச்சு நிம்மதியாக தூங்கினாண்டா, அதான் டைம் ஆனதே தெரியல. சரி விடு, ரொம்ப நாளாக நீனும் தவிச்சிட்டு இருந்த பிரச்சனை இப்போ தானே சரியாக இருக்குது. சரிடா, நீ என்ன விஷயமா கால் பண்ண? அப்பா ஒரு லேண்ட் வாங்கியிருக்காருன்னு சொன்னலடா உங்கள் ஊரில் வீடு கட்டுறதுக்கு. ஆமாம், அதை பார்க்க கூட வரேன்னு இருந்தியே, இன்னைக்கு வரியா? நான் வர்றதுக்கு டூ டேஸ் ஆகும், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்க தான் உன்னை கூப்பிட்டேன். ஏய் லூஸு, என்ன ஹெல்ப் ஹெல்ப்னு பெருசாக பேசிகிட்டு இருக்க, என்ன பண்ணணும்னு சொல்லு. ஒன்றும் இல்லைடா, அந்த ஊரில் வாங்கின லேண்டுன்றதுனால டாக்குமெண்ட் இப்போ தான் வாங்கியிருக்கோம். நான் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணல. அதுக்கு முன்னாடி அந்த டாக்குமெண்ட்டை வெரிஃபிகேஷன் பண்ணணும்ல, பத்திரத்தில் ஏதாவது வில்லங்க இருக்கா, இல்லை லேண்டில் ஏதாவது வில்லங்க ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும்ல, அது கொஞ்சம் பார்க்கணும். சரி பார்த்துடலாம். டாக்குமெண்ட்டு எப்படி நான் நாளைக்கு வரும்போது வாங்கிக்கவா? இல்லைடா, விஓ கிட்ட தானே வெரிஃபிகேஷன் பார்க்கணும். நானே எடுத்துகிட்டு வரேன் டூ டேஸில் வரும்போது. உன் ஒய்ஃப் என்னைக்கு ஃப்ரீயாக இருப்பாங்கன்னு சொல்லு, அன்றைக்கி நேராக ஆஃபீஸில் போய் பார்த்து கொடுத்துடலாம். ஏன்னா அவங்கள்ட்ட தானே கொடுக்கணும், யார் பார்ப்பாங்க அப்படின்றதுலேயே ஒரு டவுட்டில் இருந்துட்டு இருந்தது. ஏன்னா உங்கள் ஊரில் அந்த போஸ்டிங்க்கு யாருமே இவ்வளோ நாள் வராமல் இருந்தாங்க, இப்போ தான் உன் ஒய்ஃப் வந்திருக்காங்க. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரிடா, நான் ஃப்ரீயாக இருக்காளா என்னைக்கு உன்னை வர சொல்லலான்னு அவகிட்ட கேட்குறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிச்சிடலாம். ஏய், எனக்காக எதுவும் பண்ணாத. வீட்டிலேருந்து வேலை பார்க்குறதா இருந்தாலும் பார்க்குறேன், அங்கே வர்றதா இருந்தாலும் வரேன். இன்றைக்கி எதுவும் எனக்கு ஒர்க் இல்லைல்ல அங்கே, நான் வீட்டிலேருந்து பார்த்தா போதும் இல்லை உனக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், நீடு இருந்தால் நானே வர சொல்லுவேன். நீ இன்றைக்கி நான் உனக்கு ஒர்க் அசைன் பண்ணியிருக்கேன், நீ பாரு, மெயில் செக் பண்ணிவிட்டு என்கிட்ட சொல்லு. சரி ஓகேடா. ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல், ரொம்ப நிம்மதியாக தூங்கின மாதிரி இருந்துச்சு நேற்று தான்.
மாமா என்னாச்சு?
மீனாட்சி பார்க்க எப்படி இருக்க தெரியுமா?
எப்படி இருக்கேன்?
தேவதை மாதிரி இருக்க, ஏன் கண்ணி பற்றும் போல இருக்கு.
அப்படியா?
அப்படிதான்.
என்ன?
இல்லை, ரொம்ப நேரமாக தூரமாகவே நின்று பார்த்துட்டு இருந்தேனா, அதான் கிட்ட வந்து பார்க்கலான்னு.
கிட்ட நின்று பார்த்தாலும் தூரமாக நின்று பார்த்தாலும் டைம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி இன்னைக்கு ரொம்ப நேரம் தூங்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
எனக்கே தெரியல, ராம் ஃபோன் அடிச்சதுக்கப்புறம் தான் மணி அடிச்சுங்கிறதே பார்க்குறேன்.
அம்மா ஆஃபீஸ் போகலையா நீங்கள்?
இல்லை, இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம். அவன் மெயில் சென்ட் பண்ணிட்டான், போய் ப்ராஜெக்ட் ஒர்க் மட்டும் இருக்கு பார்க்கணும். டைம் ஆயிடுச்சுல, அதனால் வர வேணாம்டா, நீ வீட்லேருந்தே ஒர்க்கை பாரு அப்படின்ட்டான்.
இன்னைக்கு எனக்கு ஒரு மீட்டிங், மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் மாமா. சரி உங்களை தேடினா நீங்கள் வெளியில் நின்றுட்டுருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதான் சரி சொல்லிட்டு போகலான்னு.
கண்டிப்பாக இன்றைக்கி ஆஃபீஸ் போய் தான் ஆகணுமா?
இன்றைக்கி எனக்கு ரெண்டு மூணு லேண்டு பார்க்க வேண்டியது இருக்கு மாமா. அது செக் பண்ணாமலே ரொம்ப நாளாக இருக்குது. அதனால் நம்மளால் யாரும் காத்துட்ருக்கக்கூடாதுல்ல. அந்த ஒர்க்கை இன்றைக்கி பெண்டிங் முடிச்சுட்டு ஒரு மீட்டிங் சொன்னால மாமா, அதுவும் முடிச்சுட்டு சீக்கிரமாக வர ட்ரை பண்ணுறேன்னு.
சரி, எனக்கும் ஒரு ரெண்டு மூணு ஒர்க் இருக்குது, அதெல்லாம் முடிக்கிறேன்னு. அப்புறம் என் ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தான். அவன் நம்ம ஊரில் ஒரு லேண்ட் வாங்கியிருக்கான் வீடு கட்டணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு நம்ம ஊர் சைடு வீடு கட்டணும்னு ஆசையான், அதனால் வாங்கியிருக்கான். அதில் வில்லங்க இருக்கான்னு செக் பண்ணணும்னு சொன்னான். இந்த ஊருக்கு இது வரைக்கும் விஇஓ போஸ்டிங்க்கு யாரும் வரல, இப்போ தானே நீ வந்திருக்க, அதனால் உன் ஒய்ஃப் கிட்ட சொல்லி எனக்கு ஃப்ரீயாக இருக்காங்கன்னு பார்த்து செக் பண்ண முடியுமான்னு கேட்டான்.
பண்ணிடலாம் மாமா, எப்போ வேணாலும் வர சொல்லுங்கள், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் வர்றதுக்கு ஒன் டே முன்னாடி மட்டும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லிவிடுங்கண்ணா.
ம் சரிம்மா.
அப்புறம் மாமா.
சொல்லுடி.
I love you.
I love you தங்க மீனாட்சி. சும்மா இருந்தவன உசு பேத்தி வேற விட்டுட்டு இந்த I love you சாயந்தரம் வரைக்கும் மண்டைக்குள்ளே குரு குரு குருன்னு ஓடிட்டுருக்கோம்.
ஓடிக்கிட்டே இருக்கட்டும், அதுக்குள்ளே அடுத்த I love you சொல்கிறதுக்கு இந்த மீனாட்சி ஓடி வந்துடுவா ஆகாஷ் மாமா கிட்ட.
Miss you Meenakshi.
Messi மாமா.
நைட்டு நீ என் கூட ரூமில் தூங்கினதே எனக்கு ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக தூங்கினேன் அந்த பாதத்தில்.
ஏன் மாமா அப்போ கூட என் பக்கத்தில் படுத்து தூங்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லைல்ல?
அவ்வளோ பெரிய ஆசைலாம் இல்லைப்பா. எப்பயுமே அந்த பாதம் தான் என்கிட்ட ஆயிரம் கதை சொல்லுச்சு. நான் அந்த பாதத்துக்கிட்ட தான் ஆயிரம் கதை பேசியிருக்கேன். திடீர்னு என் பொண்டாட்டி எனக்கு கிடச்சிட்டான்றதுக்காக அந்த பாதத்தையும் அந்த கொலுசையும் விட்டு கொடுத்துட முடியுமா?
அது சரி.
அதனால எப்பயுமே அங்கே படுத்து தூங்கினா தான் எனக்கு தூக்கம் வரும். என் பொண்டாட்டிக்கிட்ட வேற எதுவும் பெருசாக ஆசை இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு இல்லையா? இல்லை எப்பவுமே இல்லையா?
இருக்குது, ஆனால் இப்போதைக்கு இது போதும்.
ம் சரி, நான் கிளம்புறேன்.
ம்.